அனைவருக்கும் திருப்பூர் டாக்ஸின் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்பிக்கை பல பேர்த்துக்கு இருக்குதுங்க. தினமும் கடவுளை போய் வழிபடணும், பல கோயில்களுக்கு போகணும்னு பல பேர்த்துக்கு பல ஆசைகள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கோயில்கள் இருக்குது. அதிலும் குறிப்பாக நம்ம திருப்பூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கிற டாப் 10 கோவில்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் பல கோயில்கள் இருந்தாலும் கூட இந்த டாப் 10 கோவில்கள் ரொம்ப புகழ்பெற்ற கோவில், எல்லாரும் தினமும் வரக்கூடிய கோவிலாக இருக்குது. வாங்க, என்னென்ன கோவில் இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்ப்போம். முதலாவதாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயில் மிகவும் புகழ்பெற்றது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய சிறப்பம்சம் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய 3 கடவுளும் ஒரே கோவிலில் காட்சியளிப்பாங்க. இதுதான் இந்த திருமூர்த்தி மலை கோயிலுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் சில குறிப்பிட்ட பகுதிகளில் தான் சிவன், விஷ்ணு, பிரம்மா கோயில்கள் இருக்குது. அதில் இந்த திருமூர்த்தி மலையும் ஒன்று. கதித்தமலை முருகன் கோவில். இந்த கோயில் ஊத்துக்குளியில புகழ்பெற்ற கதித்தமலையின் மேல அமைஞ்சிருக்கு. திருமணத்தடை இருக்கிறவங்க இந்த கோயிலில் இருக்கிற வள்ளி தெய்வானையை வழிபட்டா திருமணத்தடை நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. யாராவதுக்கு அது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்கன்னா நிச்சயமாக இந்த கதித்தமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சுக்ரீஸ்வரர் கோயில். இந்த கோயில் திருப்பூர்லேருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் ஊத்துக்குளி செல்லும் சாலையில் இருக்குது. சர்க்கார் பெரியபாளையம் என்னும் ஊரில் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயில் அனைவரும் பிரமித்து பார்க்கும் அளவுக்கு கட்டியிருக்காங்க. அதுதான் ரொம்ப ஒரு விசித்திரமான ஒன்றுங்க. அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில். இந்த கோயில் திருப்பூர்ல இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அவிநாசியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் சிவன் கோவில். இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுடைய தேர் திருவிழா மிகவும் புகழ்பெற்றது. சமீப காலமாக கொரோனா காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த தேர் திருவிழாலாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் தேர் திருவிழான்னு வந்தால் அவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அடுத்து திருப்பூர் திருப்பதி கோயில் தாங்க. நம்ம திருப்பூர் ஊர்லேயே ஒரு நகர்ப்புறத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில் திருப்பூர் நகர்ப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோயில். மேல் திருப்பதி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த கோயில் திருப்பூரில் இருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் மொண்டிபாளையம் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. திருப்பதிக்கு பிளான் பண்ணி போக முடியாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டாலே அந்த பயன் இங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மக்களால் நம்பப்படுதுங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் இந்த கோயிலுக்கு மிகவும் விசேஷமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து வாழைத்தோட்டத்து ஐயன் கோயில். இந்த கோயில் திருப்பூரில் இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே கொடுக்குற புற்று நீரை நம்ம வீட்டை சுற்றி தெளிச்சா பாம்பு போன்ற விஷஜந்துக்கள் வராது அப்படின்னு சொல்லி மக்களால் நம்பப்படுதுங்க. அடுத்து அழகுமலை முருகன் கோயில். இந்த கோயில் திருப்பூரில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் கொடுவாய் செல்லும் வழியில் மலை மீது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக அழகாக இருக்கும். இயற்கை காட்சிகளோட சேர்ந்து நம்ம மறக்காமல் போய் பார்க்கணும். அடுத்து சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற இந்த கோயில் காங்கேயத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் சிவன்மலை மேலே அமைஞ்சிருக்குங்க. அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பர்சன். அவரே வந்து முருகன் பேரால் அந்த அங்கே பாடல் பாடியிருக்கார். அப்படிங்கும்போது அந்த கோயிலை நம்ம போய் நிச்சயமாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்குள்ளேயே இருக்குங்க. இறுதியாக பார்க்கக்கூடிய கோயில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா திருமுருகநாத சுவாமி கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலுங்க. சுந்தரரால் பாடப்பெற்ற இந்த கோயில் திருப்பூரில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற ஒரு பிளேஸில் அமைஞ்சிருக்குங்க. இப்படி டாப் 10 கோவில்கள் இன்னும் இருக்குது. இது மாதிரி கோவில்களை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நிச்சயமாக அந்த கோயில்களுக்கு போய் அந்த கடவுளுடைய அனுகிரகத்தை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. யாருக்கெல்லாம் இறைபக்தி அதிகமாக இருக்கோ நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்தவங்க இந்த கோவிலுக்கெல்லாம் சென்று வாங்க அப்படிங்கிறத எங்களுடைய ஒரு ஆசையாக இருக்குது.